வணக்கம், வாழ்க வளமுடன். இந்த கிரிக்கெட்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கிரவுண்டில் எப்போதும் வாயில் போட்டு ஒன்று மென்னுக்கிட்டே இருப்பாங்க, chewin gum. அது அவங்களோட பதற்றத்தை குறைப்பதற்காக என்ன சொல்கிறது தான் உண்மை. ஆக்சுவலாக அவங்க தங்களோட பதற்றத்தை வெளிக்காட்டி கொள்ளாமல் இருப்பதற்கு chewin gum உதவும். ஆனால் அவங்க எனர்ஜிக்காகன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா ஒரு கான்சன்ட்ரேஷன் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. எது எப்படியோ இந்த chewin gum யாரால் கண்டுபிடிக்கப்பட்டது, அதுதான் இன்றைக்கி நம்ம டெய்லி லேர்னிங்கில் கற்றுக்க போகிறது. இந்த chewin gum முழுக்க முழுக்க அமெரிக்க கண்டுபிடிப்பு. வில்லியம் செம்பில் என்கிற அமெரிக்க பல் டாக்டர் தாடைக்கு எக்ஸசைஸ் கிடைப்பதற்காக 1869இல் கண்டுபிடித்தது தான் முதல் chewing gum. இந்த chewing gum 1871இல் தாமஸ் ஆடம்ஸ் என்கிற அமெரிக்கர் chewing gum தயாரிக்கும் மிஷினை உருவாக்கினார். 1950களிலிருந்து chewing gum உலக புகழ் பெற்றுவிட்டது. 1965 ஜெமினி விண்கலத்தில் சென்ற அமெரிக்க வீரர்கள் கையோடு chewing gum எடுத்து சென்றார்கள். இப்போது chewing gum இல்லாத விண்வெளி களங்களே கிடையாது. விழுங்குகிற ஸ்பெஷல் சூயிங்கங்களும் இப்போது மார்க்கெட்டில் உண்டு. அதே போல் இந்த சூயிங்கத்தை பற்றி சொல்லும் போது எனக்கு இது ஆச்சரியமான ஒரு பெரிய தகவலாக இருந்தது. ஏன்னா நான் என்னை நோக்கி வருபவர்களுக்கு நான் கொடுக்கும் ஒரு அறிவுரை, குறிப்பாக paralysed people, facial paralysed people, முகவாதம் வரக்கூடிய வாய்ப்பு இருப்பவர்கள், இன்னும் சொல்ல போனால் ஒரு பெரிய உடல் உபாதையிலேருந்து ரெக்கவரி ப்ராசஸில் இருக்கிறவங்க, மன அழுத்தத்தோடு இருக்கிறவங்களுக்கு நான் chewing gum பரிந்துரை செய்வேன். 2 பூமர் பபுள்காம் வாங்குங்க, பெருசு பெருசாக. ரெண்டையும் அட் அ டைம் நாக்கில் போட்டு மெல்லுங்க. அதாவது குவான்டிட்டி நிறையா இருக்கணும். அதை நாக்கு பிறண்டு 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 மெல்லும் போது தாடைக்கும் நாக்குக்கும் பெரிய எக்ஸசைஸ் கிடைக்கும்ங்கிறத நான் எடுத்து சொல்லுவேன். இதை இப்போ படிக்கும்போது பார்த்தா பெரிய ஒரு கோ இன்சிடெண்ட் ஆச்சரியம். இது உருவாக்கப்பட்டதே தாடை எக்ஸசைஸுக்காக என்று சொல்லும்போது நம்ம செய்கிற சில நல்ல விஷயங்கள் நமக்கு தெரியாமலே வந்து சேரும்ங்கிற மாதிரி இது எனக்கு தெரியாமையே நான் இதை பல பேருக்கு சொல்லியிருக்கிறேன். வாழ்க வளமுடன்.